வணக்கம், திருவில்லிபுத்தூர்ல இருந்து பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த் பேசுறேன்.
வணக்கம், Durgadevi B S M S doctor, Srivilliputhur branch.
Kidney failure அதை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். டாக்டரும் நானும் முதல்ல அது எதனால வருது என்னங்கிறத முதல்ல நம்ம விரிவா பார்க்கலாம்.
ஐயா, கிட்னி ஃபெயிலியர் அதிகமா வர்றதுக்கு என்ன காரணங்க ஐயா?
இன்னைக்கு கிட்னி ஃபெயிலியர் அதிகமாக வர்றதுக்கு முக்கியமான காரணமா அவங்க கரெக்டான நேரத்துக்கு தண்ணி குடிக்கிறது இல்லை, இது வந்து ஒரு காரணம். கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கும் இது ஒரு காரணம், கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கும் இது காரணம். இது போக ஏதாவது ஒரு பெயின் கில்லர் அவங்க அதிகமாக தொடர்ந்து உபயோகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா தலைவலிக்குன்னு தலைவலி மாத்திரை நிறையா போடுவாங்க. சிலவங்க வயிறு சார்ந்த அல்சர் பிரச்சனைக்கு அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது மாத்திரை உபயோகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நாள் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இது வந்து கிட்னியில் உள்ள ஃபில்ட்ரேஷனை போய் பாதிக்கும். இது போக இந்த மூட்டு வலி ஜாயிண்ட் பெயினுக்கு இவங்களா போய் டாக்டருடைய பரிந்துரை இல்லாமல் மெடிக்கலில் போய் செட்டு மாத்திரைன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. எங்களுக்கு மூட்டு வலி இருக்குது, ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு பெயின் கில்லர் அதிகமாக உபயோகப்படுத்துனாங்க அப்படின்னா அது வந்து கிட்னியை அளவுக்கு அதிகமாக பாதிக்குமா. இது வந்து நம்மக்கிட்ட
சிறப்பு மருந்து ஏதாவது இருக்குங்களா ஐயா? கிட்டு
இருக்குயா. ஆனால் இது எப்படி அப்படின்னா டயாலிசிஸ் பண்ண போயிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி ஒரு நாலு கிரியாட்டின் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து கிரியாட்டின் நார்மல் ஆக்கிட முடியும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஹோம் ரெமெடி நம்ம ஈஸியாக அவங்களா வீட்டில் செஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரசத்துக்கு போடுற கொத்தமல்லி தழை, அந்த தழை அளவு சொன்னோம்னா ஒரு முப்பது கிராம் வேற மட்டும் வெட்டிட்டு அந்த தண்டு செடியோட இவ்வளவு கொத்தமல்லி தழை, ஒரு ரெண்டு விரல் அகலத்துக்கு ஒரு தேங்காய் பத்தை, தேங்காய் சில்லும்பாங்க இல்லைன்னா தேங்காய் பத்தை, இது கட்டை விரல் அளவுக்கு ஒரு இஞ்சி, தோல் சீவுன்னு இஞ்சி, இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக வெட்டி ஒரு நூறு மில்லி தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைக்கணும். மொத்தமாக கொத்தமல்லி தழை, தேங்காய் சில்லு, இஞ்சி மூணையும் போட்டு அரைச்சி ஒரு துணியில் வச்சு புழிஞ்சி எடுத்துட்டு அதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் புளியணும். ரெண்டு விரல்கிட்ட எடுக்கிற அளவுக்கு மிளகு பொடி மூணு டைம் போடணும். சித்தர்கள் வந்து இது ஆறு மிளகு அளவு பொடி போடணுங்க. இதை கரைச்சி தினமும் ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை குடிச்சாங்கன்னா இது கிரியாட்டினை வந்து வேகமாக குறைக்குமா. கிட்னி வந்து சுருங்கியிருக்கு, வேலை செய்யலை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு வந்து ஒரு கால் கிலோ இஞ்சி, அதை வந்து தோலை கம்ப்ளீட்டாக சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு அரை லிட்டர் தண்ணியில் போட்டு வேக வச்சு கொதிக்க வைக்கணும். சும்மா ஒரு கொதி கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு காட்டன் துணியை வச்சு இதை தூக்கி ஊற்றி புழிஞ்சிட்டு அந்த சூடோட முதுகில் கிட்னி இருக்கிற ஏரியாவில் தினமும் காலையில் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை நல்லா ஒத்தனை வைக்கணும். ஒத்தனை வைக்கும்போது அந்த சூடான தண்ணிக்குள்ளே முக்கி திரும்ப புழிஞ்சிட்டு திரும்ப ஒத்தனை வைக்கலாம். சுருங்கி இருக்கிற கிட்னியும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதோட இன்னும் சிறப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காயோட விதை சூப்பர் மார்க்கெட்டில் தோலை உரிச்சது கிடைக்கும். ஸ்வீட் ஸ்டால்லெல்லாம் ஸ்வீட்ஸுக்கு மேலே போட்டிருப்பாங்க அந்த வெள்ளரி விதை. இதை வந்து டெய்லி அரைச்சி அந்த இடத்துல நைட்டு மட்டும் பத்து போட்டு காலையில் குளிக்கணும். தினமும் கொஞ்சம் சாப்பிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த வெள்ளரி விதை சாப்பிட்டாங்க அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் நல்லபடியாக குணமாகுமா.
இது வந்து மேக்சிமம் குணப்படுத்த முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்துறது கஷ்டம். ஏன்னா டயாலிசிஸ் அப்படின்னு போயிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம் குணப்படுத்துறது. டயாலிசிஸ் தான் உங்களுக்கு. டயாலிசிஸ்க்கு முன்னால் இந்த மாதிரி ஹோம் ரெமெடி சாப்பிட்டுக்கிட்டு சால்ட்டு இல்லாமல் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹோம் ரெமெடி இது எல்லாமே அவங்க உடம்ப மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உப்பு இல்லாமல் கண்டிப்பாக சாப்பிடணும். ஒரு ஒரு கிராம்ல இருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் ராக் சால்ட் இந்துப்பு அவங்க சாப்பிட்டுக்கலாமா. இப்படி சாப்பிட்டாங்கன்னா இந்த நோய் உள்ளவங்க வந்து கொஞ்சம் நிம்மதியாக வாழ முடியும். இதில் வந்து ஒரு நாலு பொருள் இருக்கு.
இது என்னதுங்க ஐயா? கமண்டல தீநீர்.
இது வந்து கமண்டல தீநீருங்கிறதுமா நம்ம தர்ப்பை புல் இருக்குல்ல, அந்த தர்ப்பை புல்லை மட்டும் அப்படியே பச்சையா எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இந்த பூஜைகள் யாகம் எல்லாரும் வளர்க்குறதுக்கு தர்ப்பை வந்து மே உபயோகப்படுத்துவாங்க. கும்பாபிஷேகத்திலலாம் ரொம்ப முக்கியமான பொருள் தர்ப்பை. இந்த தர்ப்பை புல்லை பச்சையாக கொண்டு வந்து அதை அப்படியே க்ரஷ் பண்ணி அதை மொத்தமாக ஒரு தாமிர பானையில் போட்டு தீநீராக வடிக்கிறோம். இதுதான் கமண்டல தீநீர். இதை வந்து அந்த காலத்தில் சாமியார்கள் வந்து கையில், ரிஷிகள் இவங்க பூராமே கையில் கமண்டலம் வச்சிருக்கிறதுல இதை தான் நீராக வச்சுருப்பாங்க. சிலவங்களுக்கு கையில் எடுத்து மூஞ்சியில் தொளிப்பாங்க, குடிக்க கொடுப்பாங்க. இதில் நிறைய நோய்கள் தீரும். அதுதாம்மா அது. அதனால அதே பேரை நம்ம கமண்டல தீநீர்னு வச்சுருக்கோம்.
அடுத்து கிரியாட்டின்.
கிரியாட்டின் குறைக்கக்கூடிய ஒரு உப்புமா. இது வந்து ஒரு ஆறு வகையான மூலிகைகளை எரித்து சாம்பலாக்கி கரைச்சி மே தெளிவை மட்டும் எடுத்து வெயிலில் வச்சு இதை உப்பாக எடுக்கிறோம். இதை வந்து பச்சை சுரக்காய் ஜூஸில் இரண்டு வேளை இல்லைன்னா ஒரு வேளை குடிக்கிறது ரொம்ப நல்லது. பச்சை சுரக்கானா ரொம்ப சின்ன பிஞ்சு சுரக்காயாக இருக்கணும். அந்த சுரக்காயை தோல் உள்ளே இருக்க சதை விதை எல்லாத்தோட மொத்தமாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி துணியில் ஜூஸாக புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு இந்த உப்பை வந்து ஒரு பட்டாணி அளவு அதில் சேர்த்து போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா கிரியாட்டின் வேகமாக குறையும்.
அடுத்து டானிக் மாதிரி இருக்கு, இது என்னதுங்க ஐயா?
ஆமாம், இது வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா இதில் வந்து ஒரு ஆறு வகையான மூலிகைகள், மூக்கரட்டை, சக்தி சாரணை, தேங்காயோட மட்டை, தேங்காயோட இளநீர், பூனை மிசைய, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வேர், இது எல்லாத்தையுமே செதைச்சு போட்டு சாராயம் மாதிரி வடிக்கிறோம். இந்த நீரில் நம்ம கிரியாட்டின் குறையா இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபினும், கிரியாட்டின் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபின் குறையாவா இருக்கும். ஹீமோகுளோபின் கூடுறதுக்காக இதில் ஒரு செந்தூரம் சேர்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா தண்ணியில் கரைஞ்சே நிற்கும், அதனால சிகப்பாக இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா கண்ணாடியாக கீழே இறங்கிரும், தண்ணி மாதிரி இருக்கும். இதை திரும்ப குலுக்கி உபயோகப்படுத்தணும். டெய்லி ஐம்பது மில்லி தண்ணியில் ஒரு மூடி சாப்பிட்டாங்கன்னா கிரியாட்டினும் குறையும், ஹீமோகுளோபினும் கூடும். இது பக்கத்தில் இருக்க மாத்திரை வந்து காலையில் ஒன்று இரவு ஒன்று, கிரியாட்டின் குறைக்கிறதுக்கான மாத்திரை காலை ஒன்று இரவு ஒன்று சாப்பாட்டுக்கு பின்னால் சாப்பிடணும். இது சம்மந்தப்பட்ட விவரங்கள் மேலும் வேணும்னா கீழே நம்பர் இருக்குது, அதில் என்னோட நம்பர் இருக்கும், கம்பெனியில் இருக்கிறவங்க நம்பர் இருக்கும், டாக்டர் துர்காதேவி நம்பர் இருக்கும். யாருக்கு வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு மற்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.